புதிய தொடக்கங்களின் மகிழ்ச்சி இதுவரை காணப்படாத சோதனைகளை சுமந்து சென்றால் என்ன செய்வது? பீஷ்மரின் புகழ்பெற்ற சபதம் ராஜ்யம் முழுவதும் எதிரொலிக்க இறுதியாக பாதை தெளிவாகியது. ஒரு காலத்தில் துக்கத்தால் சூழப்பட்டிருந்த மன்னன் சாந்தனு புதிய மகிழ்ச்சியின் வாசலில் நின்று மயக்கும் சத்யவதியை மணக்கத் தயாராக இருந்தான். அவர்களின் திருமணம் ஹஸ்தினாபுரத்திற்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அனைவராலும் கொண்டாடப்பட்ட ஒரு தருணம். தெருக்களில் மாலைகள் அலங்கரிக்கப்பட்டன, பாடல்கள் காற்றை நிரப்பின, ஆற்றங்கரைகளில் மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. சத்யவதி அரண்மனைக்குள் அழகாக அடியெடுத்து வைத்தாள். அவளுடைய வசீகரிக்கும் அழகும் மென்மையான வலிமையும் உடனடியாக மக்களை கவர்ந்தது. அவள் வெறும் அரசி மட்டுமல்ல, விதி மற்றும் லட்சியத்தின் சின்னமாகவும் புதிய தொடக்கங்களின் வாக்குறுதியைச் சுமந்து சென்றவளாகவும் இருந்தாள். அவர்களின் மகிழ்ச்சியின் நிழலில் பீஷ்மர் நின்றார். அமைதியாக இருந்தாலும் சக்தி வாய்ந்தவராக. அவரது இருப்பு அவரது தியாகத்திற்கு சான்றாக இருந்தது. அவர் எடுத்த சபதம் வரலாற்றின் போக்கையே மாற்றியமைத்தது. ஆனால் அவரை அரியணை அல்லது குடும்பம் இல்லாத வாழ்க்கைக்கு மாற்ற முடியாமல் பிணைத்துவிட்டது. தனது மகனின் மகத்தான தியாகத்தால் மிகவும் ஈர்க்கப்பட்ட மன்னர் சந்தனு பீஷ்மரை தனது முன் அழைத்தார். ஆழ்ந்த நன்றியுணர்வுடனும் கனத்த இதயத்துடனும் மன்னர் அவருக்கு ஒரு அசாதாரண வரத்தை வழங்கினார். தேவவிரதா, உன் தியாகத்திற்கு நிகர் யாருமில்லை. உன் பிறப்புரிமையை விட்டுக் கொடுத்து கடமை வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டதற்காக இச்சா மிருத்யுவின் சக்தியை, உன் மரணத்தின் தருணத்தை நீயே தேர்ந்தெடுக்கும் திறனை நான் உனக்கு வழங்குகிறேன். உன் சம்மதம் இல்லாமல் எந்த சக்தியும் உன் வாழ்க்கையை முடிக்க முடியாது. சாந்தனுவின் வார்த்தைகள் எதிரொலித்த போது பீஷ்மரின் ஒப்பற்ற பக்தியையும் தியாகத்தையும் கொண்டாடும் வகையில் மேலே உள்ள வானங்களில் தெய்வீக குரல்கள் எதிரொலித்தன. பிரபஞ்சமே அந்த தருணத்தின் மகத்துவத்தை ஒப்புக்கொண்டது போல் தோன்றியது. பீஷ்மரின் தலைவிதியை நித்திய மரியாதைக்குரிய ஒன்றாக முத்திரையிட்டது. காலம் எப்போதும் பாய்ந்து கொண்டிருக்கும் நதியைப் போல ஓடியது. விரைவில் சாந்தனு மற்றும் சத்யவதியின் இணைவு பலனளித்தது. இரண்டு மகன்கள், சித்ராங்கதன் மற்றும் விசித்திரவீரியன், அரண்மனையை சிரிப்பாலும் நம்பிக்கையாலும் நிரப்பினர். ஆனால் காலம் யாரையும் விட்டு வைக்கவில்லை. வருடங்கள் அமைதியாக கடந்து செல்லும்போது சாந்தனு வயது தன்னை மெதுவாகச் சுமப்பதை உணர்ந்தான். நித்தியத்தின் கரைகளுக்கு அவனை மேலும் மேலும் நெருங்கி இழுத்தன.
அவர் அடிக்கடி ஆறுதல் தேடி நதியின் அருகே சென்றார். அவர் முதலில் கங்கையையும் பின்னர் சத்யவதியையும் சந்தித்த அதே நதியில். மகிழ்ச்சி மற்றும் துக்கம், அன்பு மற்றும் இழப்பு ஆகியவற்றின் நூல்களால் பின்னப்பட்ட தனது வாழ்க்கையின் திரைச்சீலையைப் பற்றி யோசித்துப் பார்த்த அவர், தனது பயணம் நிறைவடையும் தருவாயில் இருப்பதை புரிந்து கொண்டார். ஒரு அமைதியான மாலை பொழுதில் சாந்தனு தனது விசுவாசமான பாதுகாவலரான பீஷ்மரை அழைத்து உணர்ச்சிவசப்பட்டு தெளிவாகப் பேசினார். என் மகனே, இந்த ராஜ்யத்தின் பலம் உன்னுடைய அசைக்க முடியாத மரியாதையில் தங்கியுள்ளது. இந்த குடும்பத்தை பாதுகாக்கவும், ஹஸ்தினாபுரத்தை உன் உயிரால் பாதுகாக்கவும். உன் சபதமும் நல்லொழுக்கமும் நம் வம்சத்தின் நித்திய அடித்தளமாக இருக்கட்டும். இவ்வாறு மன்னர் சாந்தனு இந்த உலகத்திலிருந்து அமைதியாக கடந்து சென்றார். ஒரு வளமான, பலவீனமான ராஜ்யத்தை விட்டுச் சென்றார். அவரது மரபு இப்போது பீஷ்மரின் அசைக்க முடியாத தோள்களில் தங்கியுள்ளது. தங்கள் அன்புக்குரிய மன்னரின் இழப்பால் ஹஸ்தினாபுரம் ஆழ்ந்த துக்கத்தில் ஆழ்ந்தது. இப்போது ராஜமாதா இருக்கும் சத்யவதி, வம்சத்தின் சுமை இப்போது தன் மீதும், தன் இளம் மகன்கள் மீதும், மிக முக்கியமாக பீஷ்மர் மீதும் இருப்பதை முழுமையாக உணர்ந்து உறுதியாக நின்றாள். ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கத்தை கொண்டு வருகிறது. விதியின் சக்கரங்கள் அமைதியாக முன்னோக்கிச் சுழல்கின்றன. ஹஸ்தினாபுரத்திற்கும் அதன் உன்னத ஆன்மாக்களின் சபதங்களுக்கும் தியாகங்கள் மற்றும் லட்சியங்களும் காணப்படாத சோதனைகள் காத்திருந்தன. இவை அனைத்திற்கும் மையமாக பீஷ்மர் இருந்தார். அவருடைய அசாதாரண வரமும் புகழ்பெற்ற சபதமும் அவரை என்றென்றும் பிணைத்திருந்தது. அரியணையின் பாதுகாவலராக மட்டுமல்ல, விதியின் பாதுகாவலராகவும் இருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து குழு சேரவும், லைக் செய்யவும், பகிரவும்.